ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தியா வந்து மருதாணி வைக்கலாம் மருதாணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட ஸ்கூல் லீவ் முடிஞ்சது. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்துடும். சரி, அதனால் இன்றைக்கி மருதாணி வைக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி தான் மருதாணி பறிக்கலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய தட்டத்தை தூக்கிட்டு வந்தாச்சுங்க. ஏன்னா நம்ம ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தட்டில் இதெல்லாம் பொறிச்சாதான் கைக்கு காலுக்கு எல்லாம் வைப்பாங்க. ரெண்டு கைக்கு நான் தியா ரெண்டு கை, கல்கி ஆறு கைக்கு வைக்கணும், ஆறு காலுக்கு வைக்கணும்.
ஏன் மாட்டிக்கிச்சு?
அப்புறம் மீதி இருந்தால் தான் வந்து தம்பி அவரெல்லாம் வைப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் பக்கத்தில் காட்டில் இருந்துச்சுங்களா வீட்டில், அவங்க எதில் போயிட்டு தான் தோட்டத்தில் போய் பொறிச்சிட்டு வந்தோம். சும்மா இந்த மாதிரி குச்சி தாங்க, அது இதே மாதிரி குச்சி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் ஒரு குச்சி இருக்கும், இப்படி தான் இருக்கும்.
மாட்டிக்கிச்சு.
அந்த குச்சி அப்படியே உடச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பொறிச்சிக்கிட்டு மீதி குச்சி தான் வந்து அப்படியே நெட்டு வச்சுங்க. நல்லா வந்துருச்சு. இது வந்து இதே இது நீ நீ நெட்டு வச்ச செடியா? இது இது பார்த்தீங்கன்னா தியா நெட்டு வச்ச செடிங்க. இது இது வந்து நான் நெட்டு வச்ச செடி. ஆளுக்கு ஒரு செடி நெட்டு வச்சோம். பார்த்தீங்கன்னா இப்போ எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் மருதாணி செடி இருக்குங்க. நாங்கள் வந்து மருதாணி வச்சு அது உடனே போயிடுச்சுங்கன்னா மறுபடியும் வந்து மருதாணி வச்சுக்குவோம். அது அழி அழி அழியே மருதாணி வச்சுப்போம். அப்போ வந்து வீட்டில் வந்து மருதாணி செடி நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா? ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட்டு தொட்டி இருக்கும் இல்லைங்களா, இவ்வளோ பெருசு, ஒரு பத்து குடம் தண்ணி பிடிக்கிற மாதிரி இவ்வளோ பெருசு தொட்டி இவ்வளோ பெருசு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் மண் போட்டு செடி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இலை வந்து நல்லா வருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சவுக்கும்.
அம்மா, இது வந்து நீங்க வச்சீங்க, அது வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சோம்.
ஆ ஆ
அதனால நல்லா பெருசா இருந்தது.
ஓ, இது வந்து நானும் தியும் சேர்ந்து வச்ச செடியாமாங்க. இது நானும் தியும் சேர்ந்து வச்ச செடி. இது நான் மட்டும் வச்ச செடி. பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையா வச்சா செடி பாருங்க எவ்வளவு பெருசு வருதுன்ட்டு. நல்லா பெரிய செடியா இருக்குங்க.
இது எல்லாரும் கொடுத்துக்கிட்டீங்க.
ஆமா, அதனால பாத்தீங்கன்னா ஊர்லயே இருக்குங்க செடி.
ம்
அங்கேயும் அப்பப்போ பொறிச்சு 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 வச்சுக்குவோம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரி இங்கே நம்ம தோட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மருதாணி செடி இல்லை, நம்ம வச்சு வளர்த்தாதான் மருதாணி செடி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நமக்கு மருதாணி வேணும்னு சொல்லிட்டு செடி வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த மருதாணி இலையை பொறுக்கி போகிறோம்.
அம்மா, தண்ணியா ஊத்தல அதுக்கு.
தண்ணி ஊற்றி தான் ஈரமாக இருக்கே. இங்கே பாருங்க, இந்த செடி மட்டும் போன டைமே பொறிச்சப்போ இது கொஞ்சம் கீரை வந்து உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் தொட்டுக்கிட்டு தான் இருக்கு இந்த இடத்துல, கொஞ்சம் நுனியில தான் தொட்டிட்டு இருக்கு.
அம்மா, ஈரமே இருக்கு.
அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஏறி உளுந்து அந்த மாதிரி கீழே பறந்துருக்கு.
ஆ ஏணி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துச்சுங்க. அது உளுந்து இதாகி அப்பயே தொட்டுக்கிட்டு தான் இருக்கு. சும்மா தான் இருக்கு இது, ஆனால் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் காயவே இல்லை இந்த செடி, அப்படியே இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொழுந்துதாங்க, முத்தின செடியெல்லாம் இல்லை, கொழுந்தாவே இருக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா நல்லா சவுக்குங்க இது.
நல்லா சக்கச்சான்னு சேர்க்கும். எதுவுமே போடாம நேச்சுரலாக சேர்க்கும்.
உம் ஆமாங்க, எதுவுமே போட மாட்டோம் அதில் நாங்கள்.
வெறும் மருதாணி
வெறும் மருதாணி மட்டும்தான் போடுவோம். இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துடும். மருதாணி செ பார்த்தீங்கன்னா எல்லாம் பொரிச்சாச்சுங்க. பாருங்க, செடி எல்லாமே பொரிச்சு முடிச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அப்படியே விட்டுட்டோம். பாருங்க, இதோ எல்லாம் பொரிச்சாச்சுங்க. ஒரு தாம்பால் நிறையா அப்படியே வந்து இலையெல்லாம் பொரிச்சாச்சு. நீ அடுத்து வந்து அரைக்க போகலாங்க. பார்த்தீங்கன்னா அரைச்சி முடிச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, அப்படியே வாழை இலையில போட்டு நல்லா அரைச்சி பாருங்க எவ்வளோ மருதாணி வந்துருச்சு. கை பாருங்க, இதை அரைச்சி சும்மா அரைச்சது தான். இதுலேயே பாருங்க, அரைச்சதுலேயே நல்லா கை இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சுங்க. இப்போ அடுத்து வந்து நானும் தியம் வாங்க மருதாணி வைக்கலாம்.
என்னம்மா பண்ணிட்டுக்கிறீங்க?
நானா மருதாணி தானே வச்சுட்டு இருக்கிறோம், நீங்கள் வைக்கலையா?
ம்
ஆ
நான் வைக்க போகிறேன், நீங்கள் வச்சாத்தி நான் வைக்கிறேன்.
அப்படியா?
ம்
பார்த்தீங்கன்னா மருதாணி வந்து எங்களுக்கு வந்து பிடிக்குங்க. எனக்கும் மருதாணி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் டைமெல்லாம் யார் யார் வீட்டில் மருதாணி செடி இருக்குதுன்னு சொல்லிட்டு தொலைவி தொலைவி கண்டுபிடிச்சி மருதாணி பறிச்சுக்கிறேங்க பொறிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டு நல்லா பொறிச்சு அரைச்சி வைப்பாங்க. அப்போ இருந்து எனக்கு மருதாணி ரொம்ப பிடிக்கும். அதுதான் என்ன காரணமோ தெரியல. இப்போ தியாவுக்கு பார்த்தீங்கன்னா தியாவுக்கு இப்போ மருதாணி ரொம்ப ரொம்ப பிடிக்குதுங்க. எப்போ பார்த்தாலும் அம்மா மருதாணி வைக்கலாமா மருதாணி வைக்கலாமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பேங்க. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து அதோடைய ஆசைகள் வந்து இன்னும் குறையல தான். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் சலுப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னா கூட இவங்க மறுபடியும் அந்த பூஸ்ட்டை ஏற்றி விட்டுறாங்க. அப்புறம் அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு நமக்கு அவங்களுக்கு சேர்ந்துமே வந்து அரைச்சிக்கிறதுங்க. நல்லா செவந்துருக்குதுங்க. இங்கே பாருங்க, நல்லா கையில் காலுக்கு கைக்கு எல்லாம் வச்சு
தலைக்கு ம்
தலைக்கு வைக்கலாமா? தலைக்கும் போடலாம்டா, வெள்ளை முடி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் மருதாணி போட்டால் அப்படியே கொஞ்சம் கலர் ஆயிரும்.
ம் கலர்னா நான் அழகா
இது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வச்சு விட்றதுங்க. தியா அவங்க அப்பா வச்சு விட்றதுங்க. பாருங்க எவ்வளோ மொத்த மொத்தமாக வச்சு விட்ருக்குறாங்க. அப்போ தான் நல்லா சவுக்குமாமா. இது பாருங்க, இது எவ்வளோ லேசாக வச்சுருக்கேன். இது ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இது பாருங்க, நல்லா மொத்தமாக அப்படியே இருக்குது. இது பாருங்க, இங்கே பாருங்க, தியாவுக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து தியா வச்சதுங்க.
சிறு சிறுன்னு இருக்கு
இது வந்து அவங்க அப்பா வச்சு விட்டாங்க. இங்க பாருங்க, பொத்து பொத்துன்னு உழுவுது.
அந்த புள்ள கம்மன்.
அதுவே உழுவுதுதான், உளுந்துருச்சு. இப்போ இதை எடுக்கலாம். இங்க பாருங்க,
ஆ சில்லுன்னு இருக்கு.
இங்க வைக்கி எதுக்கு கீழே போடுற? இங்க பாருங்க
ம்.
எப்படி சவந்திருக்கு பாருங்க. கீழே இறக்காம வைத்தியா.
அப்படியே போய் எல்லாம் மருதாணி வச்சுட்டு அப்படியே நான் தூங்கிட்டேங்க. நல்லா தூங்கிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கல்கி இன்னும் வைக்கலிங்க. கல்கியை வந்து மருதாணி வைக்க சொன்னதுக்கு டிவி பார்க்க முடியாதாமாங்க. அதுக்கு பிடிச்ச சேனலில் பொம்படம் பார்த்துக்கிட்டு இருக்குது. நான் மருதாணி வச்சுட்டா எப்படி நான் டிவி பார்க்குறது, நான் தப்பிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மருது மருதாணி வைக்கவே இல்லைங்க. இன்னும் மருதாணி இருக்குது பாருங்க. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வச்சுக்கிட்டு நான் அப்படி பண்ணோம் பாருங்க எப்படி செவந்திருக்குன்ட்டு.
சில்லுன்னு இருக்குதுமா கொஞ்சம்.
கை கழுவலாமா?
ம்.
செடிக்கிட்ட எங்கேயா போடுங்க.
ம் நீ கழுவியா காட்டு. நல்லா மருதாணி நல்லா செவந்துருச்சுங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நல்லா செவக்குங்க. எதுவுமே போடவே இல்லை, வெறும் மருதாணி மட்டும்தான் போட்டு அரைச்சோம். பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கால்லேயே வச்சுருந்தேங்க.
ஓ ஆமாம்ல, நான் காஃபி எடுக்கவே இல்லை.
காலில் பாருங்க எல்லாம் எப்படி செவந்துருக்குன்னு.
ஓ, நல்லா செவந்தா இருக்கு, கையெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
இது இருக்கு கொஞ்சம் சோக்கு.
தியாக்கும் செவந்துருச்சு நல்லா. எதுவுமே போடாமல் இவ்வளோ இதாக செவந்துருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ம் அந்த கல் ம் பாருங்க, இதோ எப்படி செவந்துருக்குன்ட்டு. இதோ பாருங்க, தியாவுக்கு இந்த வாட்டி நல்லா செவந்துருச்சுங்க. ம் நல்லா செவந்துருச்சு.
சில்லு சில்லுன்னு இருக்குதுமா.
ஓகேங்க, அப்பா அவ்வளோ வாசனையாக இருக்குங்க அந்த மருதாணி. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க.
பாய் பாய்ங்க.
பாய்.